ஆறு பேரை பிடிச்சி வலிச்சு ரெண்டு பேரை முட்டியில முட்டியில இடுப்புல வலிச்சு வர வர இழுச்சு ஏத்துனாங்கம்மா.
எங்களை என்ன ஏதுன்னு கேட்காம எங்களை எல்லாரும் இழுத்து தள்ளி இந்த மாதிரி அராஜகம் பண்ணிட்டாங்க சார். என்னை இழுத்து தள்ளிங்க பாருங்க சார். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, கையெல்லாம் இது பண்ணி என்ன
இவ்வளோ நாட்டை ஆள்றாரு. இந்த மாதிரி துப்புரவு பணியாளர் ரெண்டாயிரம் குடும்பம் தத்தாளிக்கு தானே அவருக்கு தெரியாதா? இதில் வேற டூ பாயிண்ட் டூ வேற காட்ட போறாராம். இந்த ஒன்றுக்கே ரெண்டாயிரம் குடும்பம் தாலி ஆறுது. டூ பாயிண்ட் டூவில் எத்தனை எத்தனை குடும்பம் தாலி ஆறுன்னு தெரில.
உலகம் ஃபுல்லாக சுற்றின்னு வராரு. எங்களை பார்க்குறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கா நேரம் இல்லையான்னு தெரியல. எங்கள் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கணும். நாங்கள் இன்றைக்கி ஒரு மாதமாக வாடகை இல்லாமல், வீட்டு எங்களுக்கு சம்பளம் இல்லாமல், எங்களுக்கு வீட்டு வாடகை கொடுக்காம இன்றைக்கி எவ்வளோ பெரிய இன்றைக்கி கஷ்டத்தில் இருக்கிறோம். திரும்ப எலெக்ஷன் வைக்கிறப்போ என்றைக்கு ஓட்டு எண்ணிலாம் முடிஞ்சு யார் ஜெயிச்சது யார் தோத்துன்னு அன்றைக்கி ரிலீஸ் பண்ணுங்க. எங்கள் தூய்மை பண்ணாலும் யாருக்குமே எந்த இடைஞ்சலும் இருக்காது, அரசாங்கத்துக்கும் இருக்காது, காவல்துறைக்கும் இருக்காது. இது ஒரு நிம்மதியை வேணும்னா எங்களால் மொத்தமாக புயல் செயல் அடிக்க சொல்லுங்கள். ஒரு டாஸ்மார்க் வந்து கான்ட்ராக்டில் விட சொல்லுங்கள் அவரை. அப்போ வந்து அதில் லாபம் சம்பாதிக்கலாம். நாங்கள்லாம் வந்து ஒரு கேவல முத்த வேலை, நான் என்ன சொல்லுங்களேன், மனிதர்கள் மலம் கழிக்கிற நாங்கள் எங்கள் கையால் அள்ளுறோம், மலத்தை அள்ளுறோம். காவல்துறை எங்கே போனாலும் எங்களை குண்டு கடை தூக்கின்னு போனாங்கன்னா கெஞ்சா வியாபாரியா நாங்கள் சாராயமாக விற்கிறோம், இல்லை வேறு எதுனா பண்ணுறோமா? எங்கள் வேலையை நாங்கள் கேட்க, நாங்கள் போராடுறதுக்கு போராடுறதுக்கு யாருக்கிட்ட கேட்கணும்? நாங்கள் ஒரு ஒரு தடவை துன்புறுத்தவங்க அடிக்கிறாங்கப்பா. இதை பாருங்க, என் கையை பாருங்க, பாருங்க எத்தனை பேரோட நகை என் கையில் பாருங்களேன்.
கை வீங்கி போச்சு பாருங்க, கை தூக்கவே முடியலன்றாங்க. மேல எல்லாம் போலீஸ்காரங்க தள்ளி தான் கீழே விழுந்துட்டாங்க சார்.
ஒரு லேடிஸ் போலீஸ் எட்டு எட்டு வச்சு அவங்க ஷூ கால்ல எட்டு ஒதுக்குறாங்க. மனசாட்சி இல்ல, அவங்களும் ஒரு லேடிஸ் தானே.
பிடிச்சி அடிச்சிட்டு ஷூ காலால எட்டி வச்சுட்டாங்க. ஒரு லேடி படியில இருந்து இறக்கிறதுக்குள்ளேயே பிடிச்சி வலிச்சு படியில தர தரன்னு வலிச்சுன்னு வந்துட்டாங்க.
இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஒரு லேடிஸ் கிழிச்சு அவங்களுக்கு ஏழு தையல் வந்தது. அவங்களையும் இந்த மாதிரி போலீஸ்காரங்க தான் அராஜகம் பண்ணாங்க. எவ்வளவு இருந்தாலும் நாங்க விட மாட்டோம் சார். எங்களுக்கு நாங்க ரெண்டு மாசமா வேலை இல்லாத இருக்கிறோம் சார். நாங்க எங்களுக்கு வாழ்வாதாரமே அதுதான் சார். எங்களுக்கு புருஷன் இல்லை சார், எங்களுக்கு பிள்ளைங்க சரியில்லை சார், குடிக்கார பிள்ளைங்க.
அவங்கள அடிச்சு மாட்டில் எட்டி ஒதுக்கிறாங்க. என் கண்ணால பார்த்தேன். ஒரே ஆயா எனக்கு தெரியுமா, ஒரு பொம்பளைக்கு அடிக்கக்கூடாது, என்னன்னு கேளுங்க.
சார். காவல்துறை எதுவுமே சொல்ல சார் எங்களுக்கு. நாங்கள் உண்ணாநிலை போராட்டத்துக்காக தான் சார் இங்கே வந்திருந்தோம். எங்களை என்ன ஏதுன்னு கேட்காம எங்களை எல்லாரும் இழுத்து தள்ளி இந்த மாதிரி அராஜகம் பண்ணிட்டாங்க சார். என்னை இழுத்து தள்ளிங்க பாருங்க சார். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, கையெல்லாம் இது பண்ணி என்ன மூச்சு விடவே கஷ்டமாக இருக்குது எனக்கு. மாதிரி உதறுது சார், எனக்கு படபடப்பாயிருக்கு.
ஆறு பேரை பிடிச்சி வலிச்சு ரெண்டு பேரை முட்டியில முட்டியில இடுப்புல வலிச்சு வர வரன்னு இழுச்சு ஏத்துனாங்கம்மா. முடியலம்மா, ரொம்ப அராஜகம் பண்றாங்கம்மா. நாங்கள் என்ன கேட்டோம்? ரெண்டாயிரம் பேரை வாழ்வாதாரம் தானே கேட்டோம். இதோட எங்களை உயிரே எடுத்துக்கலாமே. இந்த மாதிரி ஏன் அடிச்சு அடிச்சுட்டு வராங்க? நாங்க மூணு நாளா ஒன்னாவே இருக்கிறோம்மா. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. நாங்க தண்ணி தான் குடிச்சு இது பண்றோன்னு சொல்லி கூட எங்களை உங்களுக்கு என்ன சும்மா இது வேலையா, வேற வேலை இல்லையான்னு சொல்லி என்ன முதுகுலவே அடிச்சுட்டு வந்தாங்கம்மா. முட்டியில காலு முட்டியில அடிச்சுட்டு தூக்கிட்டு வந்து போட்டாங்கம்மா. ரொம்ப முடியல.
நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். பதிமூணு நாள் ரிப்பன் பில்டிங்கில் போராட்டம் பண்ணோம். அப்போ வந்து எங்களை காலி பண்ணிட்டாங்க, அடித்து துன்புறுத்தி எல்லாத்தையும். இடம் கேட்டு கேட்டு பார்த்தா இடமும் கொடுக்கல. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க தான் அந்த பதிமூணு பேர் உண்ணாவிரதத்துக்கு உக்காந்தாங்க. காலையில் தான் உக்காந்தாங்க.
ம், ம். அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே போ போராட்டம் தான் நீங்க அ எதுவுமே பண்ணல.
போலீஸ்காரங்க என்ன, ஆமாம், ரோட்டில் உட்காரல, இல்லை தெருவில் உட்காரல, இல்லை ஏன் எந்த ஒரு இடைஞ்சலுமே இல்லை.
மக்களுக்கு எதுவும் துன்ப எந்த இடையூறும் ஏற்படுத்தல. ம்.
பதிமூணே பேர் தான் உக்காந்தாங்க.
ம்.
ஏம்மா இந்த கெஞ்சா கடத்துறவங்கள கூட விட்டுருவாங்க இந்த போலீஸு. எவ்வளோ போலீஸு, ஒருத்தரா ரெண்டு பேரா?
ம், ம்.
அவ்வளோ போலீஸு வந்து அடித்து என் புடவையில இதை பாருங்க கிழிச்சி, அவங்க சட்டை யார் சட்டைனா ஒரு சட்டை அங்கே கசிங்க இருக்குதா பாருங்க. ஆனால் ஜனங்க மூஞ்ச பாருங்க, எல்லாம் முடியா பூச்சி வலிக்கிறது, துணியா பூச்சி வலிக்கிறது. இந்த மாதிரி அக்கா போர் பண்ணுவாங்க. நாங்கன்னா பர்மனெண்ட் வேலை கேட்டோமா? எங்கள் வேலையை தானே நாங்கள் கேட்குறோம். ஏன் மு க ஸ்டாலினுக்கு அது தெரியாதா? இவ்வளோ நாட்டே ஆள்றாரு, இந்த மாரி துப்புரவு பணியாளர் ரெண்டாயிரம் குடும்பம் தத்தாளிக்கு தானே அவருக்கு தெரியாதா? இதில் வேற டூ பாயிண்ட் டூ வேற காட்ட போறாராம். இந்த ஒன்றுக்கே ரெண்டாயிரம் குடும்பம் தாலி ஆறுது. டூ பாயிண்ட் டூவில் எத்தனை எத்தனை குடும்பம் தாலி ஆறுன்னு தெரில. இத்தனை குடும்பம் இங்கே ரோட்டில் நிற்கிது.
அதாவது நீங்க இப்ப கடந்த முறையே போராட்டத்துல ஈடுபடும்போது உங்கள உங்கள தாக்கினதா கை இதாயிடுச்சு, அதெல்லாம் நடந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் நீங்க போராடுவீங்க. மறுபடியும் மறுபடியும் உங்கள காவல்துறை தாக்க
மறுபடியும் மறுபடியும் போலீஸ் எங்களை பயங்கரமாக தொல்லை கொடுக்குறாங்க தோழர். தோழர் இப்போ எங்களுக்கோசம் பேசினாரு எங்கள் மாநில தலைவர் தோழர் பாரதி எல்டிஎஸ் மாநில தலைவரை. அவர் பேசக்கூடாது, இந்த மக்களை சந்திக்க தூய்மை பணியாளர் சந்திக்கக்கூடாது, நீ எங்கேயும் ப்ரெஸ் மீட்டிங் போகக்கூடாதுன்னு அவர் வாயை அடிச்சிட்டாங்க. எங்களுக்கோசம் குரல் கொடுத்த வக்கீலுங்க டீம் மேலே எல்லாரும் மேலே கேஸ் போட்டாங்க, பொய் கேஸ் போட்டாங்க.
ஏ
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சரி எந்த சங்கத்து எங்கள் சங்கத்து மூலிமா நாங்கள் போகல தோழர், எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். முதலமைச்சர் ஐயா வந்து சுற்றுலா பயணம் போயிட்டு வராரு இல்லையா, எங்களுடைய கோரிக்கையை அவர் பார்க்கணுன்றதுக்கோசம் நாங்களே வந்து ஒரு தூய்மை பணியாளர் வீட்டில் எங்கள் கூட வேலை செய்கிறவங்க அவங்க வீட்டிலே நாங்கள் வந்து எங்கள் அவங்க வீட்டிலே நாங்கள் வந்து உட்காந்து இன்னைக்கு ஒரு பதிமூணு தொழிலாளிங்க வந்து ஒரு பதிமூணு தொழிலாளி வந்து உண்ணாநிலை போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து உட்காந்தோம்.
ம், ம். ஓரம் வாங்க. மத்தபடி சாலையிலயோ எதுலயுமேலாம்
எங்கே நீங்கள் பார்க்குறீங்களே தெரு, இது தொழிலாளர் வீடு தான், ஒரு தூய்மை பணியாளர் வீட்டில் தான் நாங்கள் உட்காந்தோம். அவ்வளோ சீக்கிரம் போலீஸ் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு இரநூறு போலீஸ் போலீஸ் வந்து நீங்கள் கூடக்கூடாது, நீங்கள் தூய்மை பணியாளர் தானே, உங்களுக்கு என்ன இங்கே வேலை இருக்குதுன்னு சொல்லி வந்து நீங்கள் எங்கேயுமே கூடக்கூடாது, நீங்கள் எங்கேயுமே பேசக்கூடாதுன்னு சொன்னால் அது என்ன நியாயம்? இது தூய்மை பணி நாங்களே பேசக்கூடாதுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து நீதித்துறை சொல்லிக்காங்களா தூய்மை பணி நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் வந்து எங்கேயும் யாரையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிக்காங்களா தோழர்? எதுவுமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் எங்களை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க, இந்த அரசாங்கமும் வஞ்சிக்குது, இந்த காவல்துறையும் எங்களை வஞ்சிக்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது என்னன்னா, முதலமைச்சர் ஐயாவுக்கு வந்து எங்கள் ஒரே கோரிக்கை, நாங்கள் என்யூஎல்எம் தொழிலாளியாக எங்கள் பழைய தொ வேலையும் நாங்கள் போனோம், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு வந்து தொழில் திருப்பாலே எங்கள் கேஸ் இருக்குது, நிரந்தர பணி கேஸ், நாங்கள் கோர்ட்டில் என்ன முடிவோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களுக்கு வந்து என்யூஎல்எம் வேலை தான் நாங்கள் செய்யணும். எங்களுக்கு வந்து ராம்கி நிறுவனத்தில் எங்களுக்கு வேலைக்கு வேணாம். நாங்கள் சென்னை மாநகராட்சிக்குள்ளே நாங்கள் வேலைக்கு போனோம்.
இப்ப தொடர்ந்து இவ்வளோ அடக்குமுறை சந்திக்கிறீங்க, இருந்தாலும் நீங்க போராடிட்டு தான் இருக்கீங்க.
ஏ போராடி தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இது முதலமைச்சர் ஐயா வந்து இது பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் ஐயா காதுக்கு இது போய் எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு இதை அவர் ஒரு பேசினா மட்டும்தான் இது கண்டிப்பாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது வந்து அவருக்கு கொண்டு போனோம். இதை உலகம் ஃபுல்லாக சுற்றின்னு வராரு. எங்களை பார்க்குறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கா நேரம் இல்லையான்னு தெரியல. எங்கள் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கணும். நாங்கள் இன்றைக்கி ஒரு மாதமாக வாடகை இல்லாமல் வீட்டு எங்களுக்கு சம்பளம் இல்லாமல் எங்கள் வீட்டு வாடகை கொடுக்காம இன்றைக்கி எவ்வளோ பேர் இன்றைக்கி கஷ்டத்தில் இருக்கிறோம், எவ்வளோ பேர் எவ்வளோ துன்பத்தில் இருக்கிறோம்.
மா சொல்லுமா, சொல்கிறாங்கம்மா.
எங்களை நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போய் சாயந்தரம் விட்டுடுறீங்க. மொத்தமாக எங்களை புயல் ஜெயிலில் எத்தனை போடுங்க. தூய்மை இப்போ ரெண்டாயிரம் பேர் இருக்கிறோம்.
நீ அவர் வீட்டை விட்டு வர சொன்ன, நீ ஏன் போன?
எங்கள் ரெண்டாயிரம் பேர் எத்தனை பேர் புயல் ஜெயிலில் அடைங்க. எலெக்ஷன் திரும்ப இல்லை, திரும்ப எலெக்ஷன் வைக்கிறப்போ என்னைக்கு ஓட்டு எண்ணிலாம் முடிஞ்சு யார் ஜெயிச்சது யார் தோத்துன்னு அன்றைக்கி ரிலீஸ் பண்ணுங்க.
ஏம்மா நான் அம்மா நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
எங்கள் தூய்மை பண்ணாலும் யாருக்குமே எந்த இடத்துலையும் இருக்காது, அரசாங்கத்துக்கும் இருக்காது, காவல்துறைக்கும் இருக்காது. இது ஒரு நிம்மதியை வேணும்னா எங்களால் மொத்தமாக புயல் ஜெயில் அடிக்க சொல்லுங்க. எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னா எங்கள் வாழ்வாதாரம்லாம் என்ன ஆகுது சார் எங்களுக்கு சொல்லுங்கள். ஒரு டாஸ்மார்க் வந்து கான்ட்ராக்டில் விட சொல்லுங்கள் அவரை. அப்போ வந்து அதில் லாபம் சம்பாதிக்கலாம். நாங்கள்லாம் வந்து ஒரு கேவல முத்த வேலை, நான் இப்போ என்ன சொல்லுங்களேன், மனிதர்கள் மலம் கழிக்கிற நாங்கள் எங்கள் கையால் அள்ளுறோம், மலத்தை அள்ளுறோம். அந்த வேலையில் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வயிற்றுல அடிக்கிறாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் அநியாயம் தானேங்க. இது ரொம்ப அநியாயமாக இருக்குது. ஒரு எங்கே போனாலும் எங்களை வந்து ஒன்றும் சேரவே விட மாட்றாங்க. தூய்மை பண்ண நாங்களாம் தீங்க தகாதுங்களா? நாங்கள் இந்த இந்த ஜனநாயக நாட்டில் நாங்களாம் வந்து மனிதர் தானே. நாங்களும் நானும் ஒரு பெண்கள் இருக்கோம், எங்கள் ஆண் தோழர் எல்லாம் மனித உரிமைன்னு ஒன்று இருக்குது. எங்களுக்கு உரிமையே இல்லையா எதுவுமே? இந்த சமுதாயத்தில் உரிமை இல்லைன்னா தூய்மை பண்ண மட்டும் உரிமை இல்லையா? எந்த விதத்தில் நியாயம்? அரசாங்கம் வந்து இதை வந்து கண்டுக்கவே மாட்றாங்களே அரசாங்கம். காவல்துறை எங்கே போனாலும் எங்களை குண்டு கடை தூக்கின்னு போனாங்கன்னா கெஞ்சா வியாபாரியா நாங்கள் சாராயமாக விற்கிறோம், இல்லை வேறு எதுனா பண்ணுறோமா? எங்கள் வேலையை நாங்கள் கேட்க, நாங்கள் போராடுறதுக்கு போராடுறதுக்கு யாருக்கிட்ட கேட்கணும்? நாங்கள் ஒரு ஒரு தடவை துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்கப்பா.
காவல்துறை உங்களை ஒவ்வொரு தடவை கைது பண்ணும்போது துன்புறுத்துறது.
இதை பாருங்க, என் கையை பாருங்க, பாருங்க, எத்தனை பேரோட நகை என் கையில் பாருங்களேன், பிடிச்சி அப்படியே வலிக்கிறாங்க தோழர் என் கையை. எங்களால் முடியல அவங்களாண்ட. நாங்கள் இப்போ ஒரு முந்நூறு பொம்பளைங்க நாங்கள் இங்கே இருந்தால் கூட இவங்க வருது ஒரு ஐநூறு அறநூறு போலீஸ் வராங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் அப்போ வித்தியாசம் இல்லையா? யார் கூட்டம் ஜாஸ்தி வருதுன்னு? நாங்கள் எங்கேயுமே கூடியே பேசக்கூடாது, நாங்கள் எங்கேயும் வாய் தரக்கூடாது. எங்களுக்கோசம் பேசணுங்க மேலாம் பொய் கேஸு, பதிமூணு கேஸு பொய் கேஸ் போடுறாங்க. அந்த கேஸெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணோம். அந்த நீதித்துறை உங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அகராதீங்க. நமக்கோசம் பேசின ஒரு மனுஷன் நமக்கோசம் பேசணுங்க எல்லாரையுமே இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ யார் தான் எங்களுக்கோசம் பேசுகிறவங்க?
கை வீங்கி போச்சு பாருங்க, கை தூக்கவே முடியலன்றாங்க.
என்ன என்ன பண்ணாங்க காவல்துறை?
மேல எல்லாம் போலீஸ்காரங்க தள்ளி தான் கீழே விழுந்துட்டாங்க சார். போலீஸ்காரங்க அங்க புடிச்சு உள்ள வலிச்சதுல கீழே விழுந்து எல்லாம் கை இது மாதிரி ஆகி இப்ப கை தூக்க முடியாத என்ன ஆச்சுன்னே தெரியல சார். இப்போ
எவ்வளவு பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்ப கைது செய்ய?
தெரியல சார்.
நிறைய பேர் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க ஐயா.
இப்போதான் ஒரு ஒருத்தரா நாங்க பாக்குறோம். இவங்க எங்க கூட இருந்தவங்க தான்.
ஐயா இது வந்து மூணாவது வாட்டி அரெஸ்ட் நாங்கள் ஆகுறது. மூணு வாட்டியும் ஃபஸ்ட்டு வாட்டி அரெஸ்ட் பண்ணும் போதும் ஜிஹெச்சில் வந்து காப்பி இருக்குது ஜிஹெச்சில். ரெண்டாவது வாட்டி அரெஸ்ட் பண்ணும் போதும் காப்பி இருக்குது. எல்லாரும் வந்து எங்களை வந்து எங்கே தெரியுமா போகிறாங்க? இப்போ இங்கே அரெஸ்ட் பண்ணால் இங்கே தான் போடணும். எங்களை தூக்கின்னு போயிட்டு வேளச்சேரி உனக்கு என்னென்ன ஊர் என்ன தெரியாத சந்து அந்த சந்தில் போடுறாங்க. போட்டு காலையில் அஞ்சு மணி ஆறு மணி அவங்களே வந்து விட்றாங்க.
இது எதுக்கு நாங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம்? எங்கள் வேலை தான் எங்களுக்கு கேட்குறோம். நாங்கள் இருபது வருஷமாக வேலை செஞ்சோம், எங்கள் வேலையை கொடுத்தா நான் கேட்குறோம். இப்போ கர்நாடகாவில் நாற்பது பதினாலாயிரம் பேருக்கு பர்மனெண்ட் ஸ்டாஃப் பர்மனெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஸ்டேட்டு முதல்வர் எப்படி கொடுப்பாரு? அப்போ தமிழ்நாட்டில் இவர் கொடுக்க தெரியாதா எங்களுக்கு? இவர் தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள் தமிழ்நாடு முதல்வர் தானே கேட்குறோம், உரிமை தானே கேட்குறோம்.
ஐயா, நாங்கள் எங்கே உக்காந்தாலும் எங்களை ஏன் தெருத்துறீங்க?
ஆ இப்போ எங்கள் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ்நாடு முதல்வர்கிட்ட நாங்கள் உரிமை தானே கேட்குறோம்.
நாங்கள் என்ன நாங்கள்
எங்கள் வேலை எங்களுக்கு கொடுங்க. ராம்கி எங்களுக்கு கான்ட்ராக்ட் தேவையில்லை. எங்களுடைய என்யூஎம்எஸ் ஸ்டாப்பு இல்லை க பர்மனெண்ட் ஸ்டாப்பு எதுனா ஒன்று கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அக்கிரமம். லேடிஸ்லாம் ரொம்ப மூணு வாட்டி அரெஸ்ட்டில் மூணு வாட்டி ரொம்ப பாதிக்கு. அதோடைய இதுவும் வரல, ரிசல்ட் வெளியே வரல. போலீஸ் அடிச்சாங்க, போலீஸ் கொண்டாங்க, அட்வொகேட்டுடைய ஃபைல் தான் ஃபைல் பண்ணுறாங்க தவிர எங்களை தூய்மை பண்ண யாரையும் எதுவும் பண்ணல.
இப்ப எதுவுமே இல்லைன்னு சொல்லி இப்ப எங்க கழுத்துல போட்டு காலை போட்டு நெரிக்கிறாரு. இப்ப நாங்க கேட்டதுக்கு எங்களை அடிச்சு விரட்டுறாங்க எங்களை. இப்ப எங்க வேலை கேக்குறோம். நாங்க பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா வெயில் மழை கொரோனா காலத்துல நாங்க கஷ்டப்பட்டோம். அப்பெல்லாம் செய்யக்கூடாதா? அப்பெல்லாம் துரத்தி போடக்கூடாதா? இப்ப வேற ஒருத்தர் கான்ட்ராக்ட் விட்டு இப்ப எங்களை வேலை இல்லைன்னு சொல்லி வெளியே துரத்தி விடுறாரு. வெளியே துரத்தி விடுறாரு எங்களை. எங்க உரிமையை தான் நாங்க கேக்குறோம். எங்க வாழ்வாதாரத்துக்கு வழி சொல்லிட்டு எடுத்துட்டு போக சொல்லுங்க. எங்க வாழ்வாதாரத்துக்கு வழி சொல்லணும்.
எங்களுக்கு முடியவே இல்லை. இவ்வளவு இவங்களே உண்ணாவிரதம் இருந்த லேடிஸ் லேடிஸ ஒரு லேடிஸ் போலீஸ் எட்டு எட்டு அவங்க ஷூ கால்ல எட்டு ஒதுக்குறாங்க. மனசாட்சி இல்ல. அவங்களும் ஒரு லேடிஸ் தானே. ஒரு லேடிஸ் லேடிஸ் போட்டு பண்றாங்களே, அவங்க உத்தியோகம் அவங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு எங்க நாங்க பெருக்குறவங்க எங்க வேலை எங்களுக்கு முக்கியம் இல்லையா? நாங்க எங்க வேலையை தானே நாங்க கேக்குறோம். எங்களை எங்க எங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே, அவங்களை நாங்க என்ன பண்றதுனே தெரியல.
நாங்கள் உண்ணாவிரதத்துக்காக நாங்கள் கூடணும் சார். நாங்கள் எங்களை எங்கே எங்கள் தலைவரையும் பேச்சு உரிமை மடக்கிட்டாங்க. எங்கள் அவர் பேச வெளி வெளியில் பேசவும் விட மாட்டேன்றாங்க அவரை. அவர் எங்களுக்காக போராடிட்டு இருந்தார். இப்போ அவரையும் பேச விடலை. இப்போ நாங்கள் ரெண்டு மாசமாக வேலை இல்லாமல் இருக்கிறோம். எங்கள் புள்ள குட்டிங்கெல்லாம் பட்டினி பசியோடு இருக்கிறோம். நாங்களே முடிவெடுத்து நாங்கள் லேடிஸ் எல்லாம் வந்து நாங்களே வந்து இங்கே உட்காந்துட்டோம். அதையும் பேச விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணுறாங்க.
காவல்துறை உங்களை என்ன செஞ்சுச்சு இப்ப நீங்க ஒன்று கூடும்போது?
மேலேருந்து வலிச்சாங்க, நாங்கள் வரலை. அதனால வந்து பிடிச்சி அடிச்சிட்டு சூ காலால் எட்டி வச்சுட்டாங்க ஒரு லேடி, லேடிஸ் போலீஸ்காரங்க. எங்களால் படியிலேருந்து இறக்கிறதுக்குள்ளேயே பிடிச்சி வலிச்சு படியில் தரத்தான்னு வலிச்சுன்னு வந்துட்டாங்க. யாரையும் பேச விடலை, மீடியாவுக்கும் அலோடு இல்லைன்றாங்க. எங்கள் எங்கள் தலைவரையும் வந்து பாரதின்ற ஒரு அவரையும் பேச விட மாட்டேன்றாங்க. நாங்கள் என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க?
அவர் பேச விடாதால தான் அவர் பேச விடுறதால தான் நாங்க வந்து என்ன பண்றோம், எங்களுக்குள்ளவே நாங்க பேசிக்கணும் உண்ணாவிரதம் இருக்கலாம்.
அவர் பேசினாங்க
நம்ம வேலை நம்மளுக்கு வேணும் இல்லையா? அதனால நாங்க வந்தோம். அவரை தான் பேச உள்ள நம்மளாவது பண்ணலாம்னா இதையும் வந்து கெடுக்குறாங்க போலீஸ்காரங்க. நாங்க யார் கையில தான் நாங்க எங்க குறைய போய் சொல்றது சொல்லுங்க? இவ்வளவு ஒரு அராஜகம் பண்றாங்க.
பார்க்கில் போய் நாங்கள் பேச விட
பார்க்கில் போய் பேசலாம்னு போனோம், அங்கதான் இந்த சிந்தார்பேட்டையாண்ட அங்கேயும் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஒரு லேடிஸ் கிழிச்சு அவங்களுக்கு ஏழு தையல் விழுந்தது. அவங்களையும் இந்த மாதிரி போலீஸ்காரங்க தான் அராஜகம் பண்ணாங்க. இங்க நாங்க எங்க வீட்டுல நாங்க இருக்கிறோம், எங்க கூட வேலை செய்யறவங்க வீட்டுல நாங்க வந்து கேட்டுக்கின்னு நாங்க இருக்கிறோம். அங்கேயும் வந்து இந்த மாதிரி அராஜகம் பண்றாங்க. போலீஸ் போலீஸ்காரங்க ரொம்ப அராஜகம் பண்றாங்க. அடிக்க சொல்லி அவங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்களே என்னன்னு தெரியல. எங்களை இவ்வளவு ஒரு அமகலம் பண்றாங்க. எங்களை நாங்க பெருக்குறோங்க, எங்க வேலையை எங்களுக்கு கொடுங்க, எண்ணெயெல்லாம் சாப்பா விடுங்க, இல்ல பணி நிரந்தரம் கொடுங்க. அந்த ரெண்டு தான் நாங்க கேட்கறோம். எங்க ராம்கிக்கு நாங்க போக மாட்டோன்றோம். எங்களை எதுக்கு இவ்வளவு அராஜகம் பண்றாங்க அவங்கன்னு தெரியல.
தொடர்ந்து காவல்துறை உங்களை தாக்குறாங்க. நீங்களும் தொடர்ந்து நீங்களும் தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு வரீங்களே.
தொடர்ந்து எவ்வளவு இருந்தாலும் நாங்க விட மாட்டோம் சார். எங்களுக்கு நாங்க ரெண்டு மாசமா வேலை இல்லாத இருக்கிறோம் சார். நாங்க எங்களுக்கு வாழ்வாதாரமே அதுதான் சார். எங்களுக்கு புருஷன் இல்ல சார், எங்களுக்கு பிள்ளைங்க சரியில்லை சார், குடிக்கார பிள்ளைங்க. நாங்க யாரு கையில சார் நாங்க போய் கேட்கறது? எங்க வாழ்வாதாரத்துக்கு தான் சார் நாங்க போராடுறோம். காவல்துறை எவ்வளவு பண்ணாலும் நாங்க விட போறது இல்லை சார். நாங்க தொடர்ந்து போராடுவோம் சார். எங்க வேலை எங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நாங்க நிரந்தரமா போ போராடின்னு தான் சார் இருப்போம். நாங்க கைது செய்து பாக்குறாங்கல்ல, பரவாயில்ல சார் எங்களை. ஆனா எங்களை லாங்கா கூட்டின்னு போறாங்க சார். எங்க தான் கூட்டின்னு போறாங்கன்னு எங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அஞ்சு மணி வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் விடுறாங்க. ஆறு ஏழு மணிக்கு தான் சார் விடுறாங்க எங்களை.
பண்றாங்க எங்களை. நாங்க எங்க தனிமையில உட்கார்ந்து எங்களை உட்கார விட மாட்டேன்றீங்க ஏன்? நாங்க அப்படின்னா கொலை குத்தமா பண்ணிட்டோம்? பெண்களை ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? பெண்களுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் ஒரு முக்கியத்துவம் கிடையாது. பெண்களுக்கு செருப்படி தான் கொடுக்குறீங்க. பெண்களை மதிக்கணும், பெண்களை தான் மதிக்க மாட்டேன்றீங்க.
எங்களுக்கு நல்லதே கிடைக்காது.
காலையில ஆறு மணில இருந்து உட்காந்துருக்கோம் நாங்க. இப்ப வரைக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. எங்களை பார்க்கவே வர மாட்டேன்றாங்க. அவர் கொடுத்த கோரிக்கை தானே கேட்கிறோம், வேற எதுக்காக கேட்கிறோம்? எங்களுக்கோசம் எங்க வழக்கறிஞரே வாதாட வேணான்ட்டாங்க. பதிமூணு கேஸ் போட்டு அவரை வாதாடவே கூடாது, நீ தூய்மை பணியாளருக்கோசம் பேசவே கூடாதுன்ட்டாங்க. பொய் வழக்கு போட்டு ஒண்ணு அவரையாச்சும் பேச அந்த கேஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுங்க, அதே பண்ண மாட்டேன்றீங்க. எங்களுக்கோசம் யாரும் வாதாடக்கூடாதுன்னு
ராம்கிக்கு கேட்டு சப்போர்ட் பண்ணிக்கினுக்குறோம்.
ராம்கிக்கு இருக்கிற சப்போர்ட் சென்னை மக்களுக்கே இல்ல.
இல்ல, இத்தனை வருஷமா நாங்க வேலை பார்த்திருக்கோம்.
சென்னை மக்கள் தான் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ராம்கி
பதினஞ்சு வருஷமா நாங்க வேலை பார்த்திருக்கோம்.
ராம்கி அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நாங்க சென்னை மக்கள் தான் அவருக்கு ஆதரவு கொடுத்தோம். இவரு முதலமைச்சரா வந்தா நம்ம தலையெழுத்து மாறனு. கார்பரேஷன் நாடகம் அவருனாரு. இந்த கார்பரேஷனை ஏன் வேணான்றாரு?
வஞ்சிக்குதுன்னு சொல்லுங்க.
அரசாங்கம் எங்களை சந்திக்கணும்.
அரசாங்கம் எங்களை வந்து கொடுமையா நீங்க நடத்துறாங்கன்னு சொல்லுங்க, அராஜகம் படுத்துறாங்கன்னு சொல்லுங்க.
நாங்க எங்க போனாலும் எங்க உண்ணாநிலை போராட்டம் தொடரும் தொடரும். நாங்க செத்தாச்சு பண்ணால தூய்மை பண்ணால நிரந்தரம் ஆகும்.
அரசாங்கம் எங்களை கொடுமையா நடத்துது.
போராட்ட களமா மாறும் இது.
எங்க வாழ்க்கையில வெளியே இருக்கிற வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து செயல்படாது.
போராட்ட களமா மாறும். நாங்க தான் போராட்டம். நாங்க அராஜகம் பண்ண மாட்டோம்.
அதை எடுங்க ஏத்தணும்.
ஒரே கோரிக்கை, எங்களுக்கு நிரந்தர பணி ஆகணும். நாங்கள் என்யூஎல்எம் தொழிலில் திரும்ப எங்கள் தொழிலை நாங்கள் தொடரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
திமுகவோட தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க?
திமுக தே தேர்தல் வாங்கி பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் வந்தால் தற்போதைய என்யூஎல்எம் தூய்மை பணி நிரந்தர பணி செய்வேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அவர் வாக்குறுதி நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வேறு எதுவும் கேட்கல, எங்கள் வேலையை கேட்குறோம். தாழ்த்தப்பட்ட வேலைங்க தூய்மை பணி வேலை. ஒருத்தவங்க போகிற மலம் கழிக்கிற மலத்தை நாங்கள் கையில் அள்ளுற வேலை எங்கள் வேலை. நாங்கள் வேறு வேலை கேட்கலையா? நாங்கள் அரசாங்க வேலை கேட்குறோமா? இல்லை வேறு எதனா துணை முதல்ல போஸ்டிங் எங்களுக்கு கொடுன்றோம்.
போலீஸ் என்ன பண்ணாங்க?
இந்த பாருங்க, எங்கே வந்தாலும் போலீஸ் இந்த பாரு இங்கே பாருங்க, எங்கே வந்தாலும் போலீஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க எங்களை. அங்கே மேதின பாருங்க, நாங்கள் கூடி பேச போனோம், அங்கேயும் எங்களை அராஜகம் ஒரு அராஜகம் பண்ணி நீங்கள் தூய்மை பணியாளர் ஒன்று சேரக்கூடாது அடித்தாங்க. ஒன்று சேரக்கூடாது தூய்மை பணியாளர், எங்கே பார்த்தாலும் தூய்மை பணியாளர் சேரக்கூடாதுன்னா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களை மொத்தமாக ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர் இருக்கிறோம், மொத்தமாக எங்களை புயல் ஜெயிலில் வைங்க, எலெக்ஷன் வரைக்கும் எங்களை வெளியே விடாதீங்க. அப்போ வந்து அரசாங்கம் நிம்மதியாக இருப்பாங்க, காவல்துறை நிம்மதியாக இருப்பாங்க.
நாங்கள் வந்து த இது நாங்கள் எங்கேயோ உள்ளே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்காக நாங்கள் எங்களோட இதுக்காக தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு இவங்க தேவையில்லாமல் ஆனவொன்னா போலீஸ் அனுப்புகிறாங்க?
நீங்க உங்க வீட்டுக்குள்ளதான் போராட்டம்.
போலீஸ் நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே தான் பண்ணுறோம். வெளியே யாரும் வரல, ரோட்டில் உட்காரல, தெருவில் உட்காரல, எங்கேயும் உட்காரல, உள்ளே எங்கேயோ இருக்கிறோம். எதுக்கு சும்மா சும்மா எங்களையே வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க?
உங்க வீடு புகுந்து தூக்குறாங்களா?
ஆமாம், வீட்டுக்குள்ளே வந்து தான் தூக்கின்னு போகிறாங்க. இப்போ எதுக்கு?
வீட்டுக்குள்ள தான் நாங்க பண்றோம். ஆனா வெளியில பண்ணாம இருக்கிறோம். வீட்டுக்குள்ள போயினா மறுபடியும் அழைச்சிட்டு வந்து இந்த- இந்த இந்த மாதிரி தள்ளுறாங்க. ஏன் தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஆனா எங்களோட வயிற்றுச்சல் தானே நாங்க கேக்குறோம். எங்களை ஏன் இந்த மாதிரி பண்றாங்க இவங்கெல்லாம்?
காவல்துறை உங்களை எப்படி கையாளுச்சு? அடிச்சாங்களா? ஏதாவது பண்ணாங்க?
அடிச்சுட்டு அழைச்சி அழைச்சிட்டு போறாங்க. எல்லாருமே அழைச்சி அழைச்சி தான் அ- அழைச்சிட்டு போறாங்க.
அவங்களும் வந்து பொம்னாட்டி இருக்காங்களே அவங்க வீட்லயும் அவங்கள அடித்து மாட்டில் எட்டி ஒதுக்கிறாங்க. என் கண்ணால் பார்த்தேன். ஒரே ஆயா எனக்கு தெரியுமா? ஒரு பொம்பளைட்டு அடிக்கக்கூடாது, என்னன்னு கேளுங்க, கேட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. எத்தனை அடிச்சிடலாமா?
வீடு புகுந்து இது மாதிரி பண்ணாங்களா?
ஆமாய்யா, வீடு பூந்து தெரியுமா? பதிமூணு பேரை பாவம் அழுகுறாங்க. ஒரு அம்மாங்க நெஞ்சு வலி வந்துச்சு தெரியுமா? ரொம்ப மன கஷ்டமாக ஐயா. நீ சொல்லு, நீ சொல்லு.
என்ன பண்றது நாங்க? வாழ்வாதாரம் எப்படி எங்களுக்கு? ரெண்டு மாசம் சம்பளம் போச்சுல. இவங்க குடுக்குற குடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்களா? பண்ற பண்ற சொல்லிட்டு ஏமாத்துனாங்களா? யாருக்கு ஏமாத்துது? எங்களை ஏமாத்துது. எங்களை ஏமாத்தா என்ன கிடைக்கும் அவங்களுக்கு? என்ன அது வர வரப்போகுது அவங்களுக்கு? ஆ, எங்களுக்கு புள்ள குட்டி எல்லாம் வாடகை கொடுக்கணும். இப்ப இந்த மாசம் வாடகை கொடுக்கணும், வீடு காலி பண்ண சொல்ல போறாங்க. இப்ப நாங்க என்ன பண்றது? நாங்க சாம ஆ ஆமா, போட்டு அடிச்சுட்டாங்க, போட்டு அடிச்சுட்டாங்க, எட்டி ஒதுக்கிறாங்க, நல்லா செய்யறாங்க.
காவல்துறை இப்ப என்னம்மா பண்ணாங்க உங்களை? காவல்துறை உங்களை இப்ப என்ன பண்ணாங்க?
அதெல்லாம் செய்யலாமா பொம்பளைங்களா அவங்க? ஆ ஆ அதான் சொல்றேன்.
நீங்க எதுவுமே பண்ணல, ஒண்ணு சேர்ந்து பேச வந்தீங்க, அதுவும்
பேசிட்டு வந்ததுனால தான் அவங்க போலீஸ்காரங்க அடிச்சுட்டாங்க எங்களை. ஏன் அடிக்கிறாங்கன்னு தான் நாங்க கேட்கறது. எங்களை ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு தான் நாங்க கேட்கறது. எதுவுமே பதில் சொல்லாம ஏன் அழைச்சிட்டு போய் இந்த இதுக்குள்ள போடுறாங்க.